கட்டிட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை எதிர்ப்பு பரப்புரை. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சிவப்பு கைரேகை மரம் உருவாக்கி விழிப்புணர்வு. நாட்டின் பல்வேறு இடங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீது பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் தொடர்ந்து நடப்பதால் அத்துன்பத்திலிருந்து அவர்களை காப்பாற்றி அரவணைத்துச் செல்லும் வகையில் நவம்பர் 25ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 10ஆம் தேதி வரை 16 நாட்களுக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை எதிர்ப்பு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் கட்டிட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான பரப்புரை விழிப்புணர்வு துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. உக்கடம் தாஜ் டவர் அருகில் நடைபெற்ற இதில் சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக் தலைமை வகித்து பேசினார். அப்போது பேசியவர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான வன்முறைகளை தடுப்பது நம் அனைவரின் கடமை என தெரிவித்த அவர், தமிழகத்தின் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் திராவிட மாடல் ஆட்சியாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்று வருவதாக கூறினார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக திராவிட இயக்க தமிழர் பேரவை துணை பொதுச் செயலாளர் காசு நாகராஜ், குரு பவுண்டேஷன் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 100க்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் கைகளில் சிவப்பு மை கொண்ட கைரேகை மரம் உருவாக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் வன்முறை பாதுகாப்பு குறித்த சட்ட வழிமுறைகள் குறித்து எடுத்துக் கூறப்பட்டது.
நவம்பர் 25 முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் பெண்ணினத்திற்காக சிறு பிள்ளைகள் இப்போ கடந்த காலத்தில் நடந்து கொண்டு வருகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லா இடத்துலையும் சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பாதிக்கப்பட்டு வராங்க. பாலியல் தொல்லையெல்லாம் அதிகமாக நடக்குது. பெண்களுக்கு அதிகமான விழிப்புணர்வு இல்லை. அதனால நம்ம பெண்கள் சமுதாயமெல்லாம் ஒன்றா இந்த இடத்துல சேர்ந்து இந்த சமுதாய மேம்பாட்டு திறன் மூலமாக ரஃபிக் சார், ரவிக்குமார் சார் எல்லாரும் இந்த இடத்துக்கு நம்ம வர வச்சு நிறைய விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளையும் பெண்ணினம் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம வெளியில வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், முன்னேற்ற பாதையில் அடுத்த தலைமுறை நம்ம முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக நமக்கு நிறைய விஷயத்த இந்த ட்ரைனிங் மூலமாகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கைரேகை வந்து பதிச்சு எல்லாமே இந்த பெண்களுக்கான வன்முறை எதிர்ப்புல நாங்கள் பெண்களாகிய நாங்கள் அனைவரும் ஒத்துழைச்சு இந்த கைரேகை மடல் பண்ணியிருக்கோம்.
உலக ஐக்கிய நாடு சபையுடைய தீர்மானப்படி நவம்பர் 25லிருந்து டிசம்பர் 10 வரைக்கும் பெண் குழந்தைகள் பெண்களுக்கான வன்கொடுமை எதிர்ப்பு பிரச்சாரம் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதோடைய தொடர்ச்சியாக நாங்கள் சமூக திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தின் மூலமாக அந்த பிரச்சாரம் பரப்புரையை துவங்கியுள்ளோம். இந்த பரப்புரை வாயிலாக பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனையிலிருந்து மன ரீதியாகவும் பெண்கள் வந்து மேம்படணும். அதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். இந்தியாவிலேயே வைத்து தமிழகம் பெண் தொழிலாளருக்கு என்று பல்வேறு திட்டங்களை கொடுத்து, பல்வேறு உரிமை பாதுகாப்பு திட்டங்களை கொடுத்து அரவணைத்து அவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த இனிய நாளில் தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு ஒடுக்குமுறைகள், வர்க்க ஒடுக்குமுறை, நிற ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை என்கிற வடிவங்களை எல்லாம் கடந்து எல்லா ஒடுக்குமுறைகளிலும் பெண்களே மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். பொது சமூகம் பெண்களுக்கு எதிரான கருத்தியலை கொண்டிருக்கிற இந்த சூழலில், பகுத்தறிவும் அறிவியலும் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்திலாவது பெண்களை சக மனுஷியாக, அவர்களுக்கும் ஆண்களைப் போலவே எல்லா வகையான உணர்வுகளும் உரிமைகளும் இருக்கிறது என்பதை ஆண் உலகம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆண்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இது போன்ற நாட்களில் நாம் முடிவெடுக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடியன் மாடல் தந்தை பெரியார் சொன்னதைப் போல பெண்களுக்கு சம வாய்ப்பும் சம உரிமையும் கிடைக்கச் செய்கிற பொறுப்பு ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கிறது. அதுதான் சமத்துவ சமூகம் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் தமிழ்நாட்டில் திட்டங்களையும் சட்டங்களையும் தீட்டிக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு வகுத்திருக்கிறது. அதன் மூலம் தமிழ்நாட்டு பெண்கள் பல படிகள் முன்னேறி செல்லுகிற வாய்ப்பு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை உலகெங்கும் எடுத்து சென்று பெண்களை சக மனுஷியாக சமத்துவத்தோடு மதிக்கிற எண்ணத்தை, சிந்தனையை ஆண்களிடத்தில் விதைக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் தெரியப்படுத்துகிறேன்.
பெண் வன்கொடுமை.
யாராச்சும் படிக்க பார்க்கலாம். அப்படியே
பெண்களுக்கு எதிரான வன்முறை எதிர்ப்பு பரப்புரை நவம்பர் 25 டிசம்பர் பெண்களுக்கு எதிரான வன்முறை எதிர்ப்பு பரப்புரை நவம்பர் 25 முதல் டிசம்பர் 10 வரை கோவை GMR wing.
உங்களுக்கெல்லாம் வந்து முழுமையாக நமக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். அந்த விழிப்புணர்வை பற்றி சொல்லணும், எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சமூகம் எப்படி இருந்தாங்கங்கிறது ஒரு 2000 வருஷம் நம்ம வந்து கேலண்டர் வந்து 2000 ஒருத்தர் வந்து ஒரு பக்கம் பதிவு பண்றாரு. அழுதுட்டு என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, நான் வந்து என்னோட பெண் குழந்தைய வந்து வெளியே போக ஆரம்பிச்சோன்னே நமக்கு அது ஒரு கொஞ்சம் சிரமம் இருந்ததுனால நான் அந்த குழந்தைய வந்து கூட்டிட்டு போய் மண்ணில் புதைச்சலாம் சொல்லி குழியை நோண்டி பட்ட மண்ணை வந்து தொடச்சுன்னு சொல்றாங்க. அப்போ பெண்களுக்கு எதிராக காலங்கள் எப்படி இருந்துச்சுன்னு நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு எவ்வளவோ மாற்றங்கள், எவ்வளவோ போராட்டங்களுக்கு அப்புறம் எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கு. புரிச்சுங்களா? சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த நாள் வந்து சுதந்திரம் கிடைச்சு நம்ம முழுமையாக சுதந்திர பெண்கள் கிடைச்ச ஒரு மக்கள் கிடைச்ச உணரல. அப்போ அந்த உண்மையான சுதந்திரம் இந்தியாவுக்கு எப்போ கிடைக்கும் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி பெண்களை கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போ அதில் ஒரு பெண் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா?
தமிழ்நாட்டில் இப்போ இன்னைக்கு இந்த பெரிய மாற்றம், இவ்வளவு பெண்கள் வந்து நிற்கிறீங்க. இதில் டிகிரி படித்தவங்க இருப்பீங்க, இதில் எப்படியும் பள்ளிக்கூட படித்தவங்க இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு 50 வருஷம் முன்னாடி நம்ம அம்மாக்களுக்கு இருந்திருக்காது இந்த வாய்ப்பு. இப்போ நீங்கள் வந்து இந்த காலத்துக்கு வந்தீங்க, இதில் நம்ம அம்மாவுக்கு இருந்திருக்காது. அம்மாவுக்கும் பாட்டிக்கும் கிடைக்காத வாய்ப்பு இங்கே வந்ததுக்கு காரணம் இங்கே நம்ம கடைபிடிக்கக்கூடிய அரசியல் தான்.
அக்கா ஏதோ
சரி, வந்துட்டீங்க.
அக்கா ஏங்க ரொம்ப தண்ணியா கலக்கிட்டீங்க மேகக்கா.
ஆமாங்க, இப்போ அதை பேசணுங்க, நம்ம பேசினாதான் நல்லா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க எல்லாரும் வந்து கை வைக்கணும்.
ஐயா எவ்வளோ ஒரிஜினலுங்க. ஆமா, அங்க போய் வாங்குறது என்ன கிடைக்கும்?
நாளைக்கு கோயம்புத்தூர் வந்துருவாரு. இன்னைக்கு பேங்க்ல பார்த்துட்டு கூப்பிட சொல்லியிருக்காரு. பேங்க்ல
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
போதுமா?
இந்த நம்பருக்கு அனுப்பிச்சு நான் உங்களுக்கு
பாருங்க, அவரை பாருங்க, வச்சுட்டு அவரை பாருங்க.
நல்லது.